முதலாம் பாணி ஒரு யுத்தம் நடந்துச்சு ஒன் ஃபைவ் டூ சிக்ஸ் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு அதுதான் பாபர் முகலாயர் குழந்தை பாபருக்கு அப்புறம் சாம்ராஜ்யம் ஆரம்பிக்குது அந்த யுத்தத்தில் பாபர் ஜெயிக்கிறான் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல அயோத்திக்கு வர்றான் பாபர் அப்படியே சரையு நதி கரையில் அப்படியே ஜம்முன்னு ஒரு கட்டல் போட்டு படுத்திருக்காரு அந்த அயோ அந்த நகரமே அழகா இருக்கு இங்கே ராமர் கோவில் அழகாக இருக்கு தனது தளபதியை மீர்பாகிய கூப்பிட்றான் கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு பெரிய மசூதி கட்டணும் அப்படின்னு சொல்றான் என்ன செய்யணும் இந்த ராமர் கோயிலை இடிச்சிடணும் இடிச்சிட்டு பெரிய மசூதி கட்டு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபரின் உத்தரவுப்படி அயோத்தியில் குழந்தை ராமனுக்கு இருந்த கோவிலை இடித்துட்டு அந்த விக்கிரகங்களை எல்லாம் நிர்மூலமாக்கி விட்டு கட்டப்பட்ட மசூதிக்கு பேர் தான் மசூதி போன்ற ஒரு ஸ்ட்ரக்சருக்கு பாபர் மசூதி என்று பேசுகிறோம் ராம ஜென்ம பாபர் மசூதி பிரச்சனை இது ஏன் அது எப்படி சார் நீங்க பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இடிச்சான் அப்படின்னு என்ன சார் ஆதாரம் இருக்குது யார் சார் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க சும்மா கதை சொல்லக்கூடாது ஐநூறு வருஷம் கழிச்சு உங்களை வேலூரில் பேச கூப்பிட்டோம்ன்றதுனால இங்கே வந்து ஒரு கதையை சொல்லி அது நாங்கள்லாம் பாருங்க பாணிப்பட்டு போறனால என்னன்னு தெரியாது எங்களுக்கு ஒரு கதையை வேற சொல்லி பாபர் தான் இடிச்சான்னு சொன்னால் நாங்கள் எப்படி நம்புறது யார் சார் எழுதி வச்சுக்கிறாங்கன்னு கேட்பீங்க தெரியும் எனக்கு ஏன் கேட்பீங்க நீங்கள் இந்துக்கள் அப்படிதான் கேட்பீங்க நம்ப மாட்டேங்கிறதெல்லாம் இதை பாபரே எழுதி வச்சிருக்கிறார் இதை யார் எழுதுனா பாபரே எழுதி வச்சுருக்கான் பாபர் நாமா அப்படின்னு பாபருடைய சுயசரிதை அவன் என்னென்னலாம் பண்ணான்னு அவனே எழுதிக்கான் இது அயோத்தியில ராமர் ஆலயத்தை இடிக்க சொன்னாவில் என்ன செஞ்சாங்க வழிபடுறவங்க நீங்களே சொல்றீங்க ரோம் ரோம இதெல்லாம் என்ன பண்ணாங்க யாரும் வரலாற்றுல வேடிக்கை பார்த்துட்டே இருக்கல உடனடியாக போர ஆரம்பிச்சாங்க ரஞ்சித் ராணான்னு ஒருத்தர் போராடினார் அந்த வருஷமே அடுத்த மூணு நாலு மாசத்திலே மத்திய ராமர் ஆலயம் உடைக்கப்படுகிறது அடுத்த ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஜெயராஜ் கன்வர் அப்படின்னு ஒரு பெண்மணி மகாராணி அந்த காலத்தில் ஜெயராஜ் கன்வர் ஐயாயிரம் பேர் பெண்களை மாத்திரம் திரட்டி பெண்கள் படை ஐயாயிரம் பேர் திரட்டி மிக பிரம்மாண்டமான யுத்தத்தை பாபருடைய படைக்கு எதிராக நடத்திய பெண்மணி ஜெயராஜ் கன்வர் நம்மால் சொல்றாங்க பெண்களை வீட்டுக்குள்ளே வச்சிருந்தாங்க பூட்டி வச்சிருந்தாங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்க ஐயாயிரம் பெண்களை வைத்துக்கொண்டு கொண்டு படை நடத்த தெரியும் அந்த ஐயாயிரம் பெண்களுக்கும் எப்படி போரிடுவது என்று தெரியும் அப்படி மிகப்பெரிய யுத்தத்தை அந்த ராமர் கோயிலை மீட்பதற்கு பண்ணிருக்காங்க தொடர்ந்த போராட்டம் தொடர்ந்து உயிர் விலை கொடுத்துருக்காங்க இப்படி பெரிய போராட்டம் நடக்கும் அந்த யுத்தத்தில் செத்து போயிடுவாங்க அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு போர் நடக்கும் மாறி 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 கலவரம் சண்டையமா போயிட்டே இருக்கும் அதனால என்னாச்சு பாபரி மஸ்ஜித் கற்றானே தவிர அதற்கு இந்த மினார் கோபுரங்கள் மற்ற மசூதியில் இருக்கிற மாதிரி அவனால் வைக்க முடியல அங்கே தொழுகை நடத்த முடியல மசூதி கட்டிய முகலாயர்களை தொழுகை நடத்த விடாமல் செய்தவர்கள் இந்துக்கள் உள்ள போய் தொழுது நடத்த முடியல இட் வாஸ் நெவர் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு வழிபாட்டு தலமாக அது ஒரு பெரிய இருந்தார் இப்ப கூட நாம அவருக்கு அவர் நினைச்சு நினைச்சு மகராஜ் அந்த சியாமந்த மகராஜ் என்ன பண்ணாரு உள்ள இருக்காரு ராம் லாலா ராம்லாலா என்ன குழந்தை ராமன் அந்த விக்கிரகத்தை இவங்க அழிச்சிருவானே முகலாயர்கள் அதை உள்ள போய் எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஒழிச்சு வச்சுட்டார் அது ராம்லாலா திரும்ப ஐநூறு வருஷம் கழிச்சு அந்த சிலையை மீண்டும் பிரதிஷ்டை செய்யும்போது போது சியாமானந்த மகராஜ் எடுத்துக்கொண்டு போய் மறைத்து வைத்திருந்த அதே ராம்லாலா மீண்டும் அங்கே பள்ளி கொண்டார் என்பதை நாம் அதை நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு சியாமானந்த மகராஜா போட்டோம் எப்படியெல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க பாருங்க ஐநூறு ஆண்டு காலம் அங்கே ராமர் ஆலயம் இடிக்கப்பட்டு ஆலயம் இல்லாமல் இருந்தது என்பது அல்ல வரலாறு ஐநூறு ஆண்டு காலமும் மீண்டும் அங்கே ராமராலயம் வருவதற்கு நாம் போராடினோம் என்பதுதான் வரலாறு அதை வேடிக்கை பார்க்கவில்லை போராடி கொண்டிருந்தோம் என்பதுதான் வரலாறு கடைசியா ஜெயிச்சது நாம இப்படி போராடிட்டே இருந்தோம் ஒரு ஸ்டேஜ்ல வெள்ளக்கார ஆட்சி வந்துருச்சு முகலாயர்லாம் போயிட்டான் அப்ப அயோத்தியில ஒரு நல்ல முஸ்லிம் ஒருத்தர் அவர் பேர் அமீர் அலி அங்கேயே ஒரு நல்ல சன்னியாசி ஒருத்தர் பாபு ராம் சரண் தாஸ் அவர் பேர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க என்ன ஒப்பந்தம்னா இங்க பாரு நீ வந்து ராமர் கோயில பாபர் தான் அவன் வெளிநாட்டில இருந்து வந்த முகலாயன் இந்த ஊரில் உள்ள முஸ்லீம் யாரும் தொழுவிக்கலாம் போறதில்லை அவனுக்கே பிடிக்கல நம்ம ஊர்ல நம்ம நாட்டில் இருக்கிற போய் தொழுகு பண்றது ஆர்வம் இல்லை அக்கறை இல்லை அது எங்களுக்கு புனிதமான கோவில் அதை எங்களுக்கு விட்டு கொடுத்துட வேண்டியானே அப்போ அமீர் அலி சொன்னாரு நீ சொல்ற நியாயம் தான் அமீர் அலி முஸ்லீம் சமுதாயத்தில் செல்வாக்கானவர் நியாயம் தான் நம்ம ரெண்டு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம் இனிமேல் அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த இடம் இந்துக்களுக்கு சொந்தமானது நம்ம ரெண்டு தரப்பிலும் எழுதி கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் போட்டுக்கோடனே அமீர் அலியும் ராம் தாஸும் கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட் போட்டாங்க இது எயிட்டீன் பிப்டி எயிட் ஒன் எயிட் ஃபைவ் எயிட் நீங்க வருஷத்துக்கு ஏன் வச்சுக்க அதை கஷ்டப்படுவீங்க இந்த செய்தியை ஏன் வச்சு அப்ப மறுபடி ஒரு ஒற்றுமை இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அமைதி வந்துருச்சு அப்பதான் பிரிட்டிஷ்காரன் தலையிட்டான் ஏன் இந்து முஸ்லீம் சண்டை போட்டு அவனுக்கு லாபம் இவனை சமாதானம் பண்ணி வச்சுட்டு போயிடுமா இல்லையா அது மாதிரி பிரிட்டிஷ்காரன் நம்பி தான் இருக்கான் இந்து முஸ்லீம் சண்டை போட்டுட்டா தான் பிரிட்டிஷ் ஆட்சிங்க நீடிக்கும் பிரிட்டிஷ்க்கு பெரிய பிரச்சனை என்ன இந்துக்கும் முஸ்லீமுக்கும் தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்ல வடக்கதான் பெரிய பிரச்சனை அதனால இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்க பிரிட்டிஷ்காரன் தெக்க ஒரு பிரச்சனை வரணுமே என்ன பண்றது யோசிச்சான் பிராமின் நான் பிராமின் பிரச்சனை உருவாக்கிட்டான் பிராமின் பிராமணர் இல்லாதவர்கள் என்ற கருத்தியலே சித்தாந்தமே வெள்ளைக்காரர்கள் விதைத்த விதை அதிலிருந்து இருந்து அந்த பிரச்சனையே இல்லைன்னா அது தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் கிடையாது அங்கே முஸ்லீம் இந்து இங்கே பிராமின் நான் பிராமின் ஒரு செயற்கையான ஒரு வாதம் எல்லாம் பிரிட்டிஷ்காரன் தான் டிவைட் அண்ட் ரூல் டிவைட் அண்ட் ரூயின் அழிச்சிரு இந்த ராம் சரணையும் அமீரலையும் கூப்பிட்டான் வெள்ளக்காரன் ஒட்டுமொத்த நாடு எங்க பென்றோல் இருக்கு நீ என்ன தனியா போய் ஒரு நாட்டாம பண்ணி ஒப்பந்தம் இந்த கோயில் உனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது இந்த வேலை உடனே கேஸ் ரெண்டு பேர் மேலே போட்டு ட்ரையல் நடத்தி ரெண்டு பேரையும் அமீர் அலியையும் ராம்சரணையும் தூக்கிலிட்டார்கள் வெள்ளையர்கள் ஏன் அந்த கோவிலை இந்துக்களுக்கு டிரான்ஸ்பர் பண்றதுக்கு முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டதை எதிர்த்து யோசிப்பாரு முஸ்லீம்களே சரின்னு சொன்னாலும் பிரிட்டிஷ்காரன் கேட்க தயாரா இல்ல ரெண்டு பேரையும் ஒரே புளிய மரத்தில் வச்சு தூக்குல போட்டாங்க தூக்குல போட்ட கொஞ்ச நாள்ல அந்த புளிய மரம் தெய்வம் ஆயிடுச்சு எல்லாருக்கும் எல்லாரும் அந்த புளிய மரத்தை புனிதமா நினைச்சு ராமர் கோவிலை நமக்காக கொடுத்த இந்த ரெண்டு மகான்கள் இங்கே தூக்குல தொங்கியிருக்காங்கன்னு அந்த புளிய மரத்தை தெய்வமா வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க சுக்லான்னு ஒருத்தர் இருந்தார் அந்த சுக்லா என்ன பண்ணாரு ரெண்டு பேருக்கும் நினைவு கட்டணும் ராம்சுக்கும் அமீர் அலிக்கும் ஒரே இடத்துல நினைவு சின்ன உருவாக்கணும் இவர்களால் தான் இந்து ஒற்று முஸ்லீம் ஒற்றுமை வந்திருக்கு இவர்களால் தான் இங்க ராமர் ஆலயத்தை திரும்ப கொடுக்கணுன்ற எண்ணமே வந்திருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சார் அவர் மேலேயும் கேஸ் போட்டான் கேஸ் ட்ரெயலில் ஆறு வருஷம் ஆறு மாசம் கேஸ் நடந்ததுக்கப்புறம் அதே புளிய மரத்தில் அந்த சுக்லாவையும் போட்டான் பாருங்க எப்படிலாம் கொடுமை நடந்திருக்கு செல வைக்கணும்னு சொன்னதுக்காக மக்கள் அந்த புளிய மரத்தை தெய்வமாக வணங்குகிறார் என்பதனால அந்த புளிய மரத்தை வெட்டி அழிச்சிருங்க புளிய மரம் தொடர்ந்துமுறல் எழுச்சி போராட்டம் பேச்சுவார்த்தை வழக்குகள் இப்படியே வந்துச்சு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து அப்படியே போச்சு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இதன் நாம எடுத்து கூடாது அயோத்தியில் மீண்டும் ராமர் ஆலயம் வர வேண்டும் என்பதை நாம் முக்கியமான பிரச்சனையாக ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து விஸ்வ இந்து பரிஷத் தலைமையில் பெரிய போராட்டம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க ரொம்ப பெரிய மக்கள் இயக்கம் நடத்தினாங்க சுதந்திர இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய மக்கள் இயக்கம் ராமர் ஆலயத்தை மீட்டெடுப்பதற்காக நடந்த மக்கள் இயக்கம் தான் இந்தியா இஸ் ராம ஜென்மபூமி மூமெண்ட் அந்த அளவு ஒரு பெரிய மக்கள் இயக்கம் எண்பதுகளில் நடந்த மாதிரி தொண்ணூறுகள் நடந்த மாதிரி அது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பேன் இண்டியன் அஜிடேஷன் எதுவுமே நடந்ததில்லை அவ்வளோ அவ்வளவு பெரிய மாசு அது அங்கே ராமருக்கு மீண்டும் ஆலயம் அமைக்க வேண்டும் என்பது கோரிக்கை அப்பதான் பாரதிய ஜனதா கட்சியில ஷிம்லாவில் ஹிமாச்சல் பிரதேசில் நடந்த பாலம்பூர் அப்படிங்கிற ஊர்ல நடந்த தேசிய செயற்குழு கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போட்டாங்க அயோத்தியில் ராமருக்கு மீண்டும் ஆலயம் அமைவதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்கிறது அங்கே மீண்டும் ராமர் ஆலயம் கட்டுவதை நாங்கள் வலியுறுத்துவோம் அரசியல் ரீதியாக வலியுறுத்துவோம்னு முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி பிஜேபி தீர்மானம் போட்டாங்க அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நாடு முழுக்க ஒரு பெரிய ரத யாத்திரையை நடத்தியவர் எல் கே அத்வானி அவர்கள் இந்த இடத்துல அவருடைய பங்களிப்பை நான் நினைவு கூர்விய ஆகணும் அத்வானி அவர்கள் நடத்திய ரத யாத்திரை நாடு முழுக்க ஒரு பெரிய விழிப்புணர்வை உருவாக்குச்சு ராமருக்கு ஆலயம் அமைக்கணும் அந்த ரத யாத்திரையை அவர் குஜராத்தில் சோமநாதபுரத்தில் இருந்து ஆரம்பிச்சார் அதே சோமநாதபுரத்திலிருந்து ஆரம்பிக்கணும் அதுக்கு ஒரு கதை சோமநாதபுரத்தில் பன்னெண்டு ஜோதிர்லிங்க சோமநாதம் ஒன்று கஜினி முகமது படையெடுத்து வந்து சோமநாதபுர ஆலயத்தை இடித்து விட்டு அங்கே பெரிய மசூதியை கட்டிட்டான் கட்டினது யாரு கஜினி முகமது இந்தியா சோதனம் அடைஞ்சிருச்சு மீண்டும் இங்க சோமநாதபுரத்தில் மறுபடியும் சிவாலயம் வரணும்னு குஜராத் மக்களுக்கு பெரிய இயக்கம் அப்ப உள்துறை அமைச்சராக இருந்தது யாரு சர்தார் பட்டேல் சோமநாதபுரம் கடற்கரையில் இருக்கு ஒரு நாள் சோமநாதபுரத்துக்கு பட்டேல் போனாரு உள்துறை அமைச்சராக போனாரு கடல்ல இறங்கிய சங்கல்பம் எடுத்தார் தண்ணியை கையில் எடுத்து இந்த சோமநாதபுரத்தில் மீண்டும் இங்கே மகத்தான சிவாலயத்தை கஜினி முகமது எந்த ஆலயத்தை இடித்தானோ அதே இடத்துல திரும்பவும் கட்டி தருவேன் இது அரசாங்கமே செய்யும் மத்திய அரசாங்கமே செய்யும் அடைஞ்சதுக்கு அப்புறம் நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் அப்படி ஒரு சங்கல்பம் எடுத்து யோகி ஆதித்யநாத் நிறைய புல்டோசர்களுக்கு வேலை முதல்ல வேலை கொடுத்தது சர்தார் பட்டேல் தான் முதல் புல்டோசர் அடுத்த சில ஆண்டுகளில் அங்கே சோமநாதபுரத்தில் எந்த ஆலயத்தை கஜினி முகமது இடித்தானோ அங்கே மகத்தான சிவனுக்கான பேராலயம் அங்கே அமைந்தது அதனுடைய கும்பாபிஷேகத்திற்கு அப்ப ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகத்துக்கே வந்தாரு அப்படி ஒரு மகத்தான ஆலயத்தை உருவாக்கினார் அதனாலதான் சோமநாத்ல எப்படி நாம் நமது இழந்த பெருமையை மீட்டோமோ எப்படி நமக்கு இது மகத்தான சிவாலயம் பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று அழிக்கப்பட்டு அங்கே அதனுடைய பெருமை குன்றிவிட்ட நிலையில திரும்ப திரும்ப அதை நாம் உருவாக்கினோமோ அதை மனதில் வைத்துதான் சோமநாத் ஆரம்பிச்சு அதே மாதிரி தான் அயோத்தியா அயோத்தியிலும் அங்க இருக்கிற அந்த பாபரி ஸ்ட்ரக்சர் அகற்றப்பட்டு அங்கே மீண்டும் ராமனுக்கு ஆலயம் அமைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அத்வானி ரத யாத்திரை நடத்தினார் மிகப்பெரிய யாத்திரை அப்பதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் தெரியும் உங்களுக்கு லல்லு பிரசாத் கைது பண்ணாரு அத்வானி ஜெயிலில் வச்சாரு விபிசிங் ஆட்சி கவிழ்ந்தது திரும்ப நரசிம்மரா வந்தாரு அங்கேதான் கரசேவன் நடத்துறதுக்காக போன அப்புறம் டிசம்பர் ஆறு அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும் அப்ப நரசிம்மராவ் பிரதமராக இருந்தாரு அப்போ பாபரி மஸ்ஜித் அந்த ஸ்ட்ரக்சர் அங்கிருந்து அகற்றப்பட்டது அது பெரிய வழக்காக மாறிச்சு அத்வானி மேலாம் முரளிமனோகர் ஜோஷி மேல வழக்கு விஸ்வஹிந்து பரிசு அசோக் சிங்கல் அவர் மேல வழக்கு கிரிமினல் சார்ஜஸ் அதெல்லாம் நடந்தது அப்போ ஒரு பக்கம் வழக்கு ஒரு பக்கம் போராட்டம் ஒரு பக்கம் அரசியல் ஒரு பக்கம் மாநில அரசாங்கங்கள் கலைத்தல் ராமர் காலத்தில் கூட ராமனுக்கு ராவனுக்கு இப்படி இப்படி யுத்தம் நடந்ததோ தெரியாதுங்க ராமன் பேர சொல்லி நடந்த யுத்தம் இருக்க இந்தியால மகத்தான போராட்டம் இறுதி யுத்தத்தில் வெற்றி நமக்கு தான் போச்சு இதெல்லாம் நடந்தது அப்ப சங்கர் தயால் சர்மான்னு ஒரு பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா இருந்தார் அவர் ரொம்ப நல்ல காரியம் ஒண்ணு பண்ண இந்திய அரசமைப்பு சட்டம் நூத்தி நாற்பத்தி ஒன்னின் கீழ் நூத்தி நாற்பத்தி மூணின் கீழ் ஒன்னு ஒன் ஃபார்ட்டி த்ரீ பார் ஒன் அதன் அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுக்கு முன்பு அங்கே ஒரு கோவில் இருந்ததா ராமருக்கு கோவில் இருந்ததா கோவில் இருந்ததா அதை அழித்து விட்டு இடித்து விட்டு தான் பாபரி மசூதி கட்டப்பட்டதா என்பதை நீதிமன்றம் இதை பற்றி ஆதாரங்களோடு நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இந்தியா ஒரு சுப்ரீம் கோர்ட்டை கேட்டுக்கிறார் பிரசிடன்ட் ஆஃப் அத்தாரிட்டி அவர் கோர்ட்டுமே சொன்னி ஆகணும் சுப்ரீம் கோர்ட் என்ன செஞ்சா இதை உத்தரப்பிரதேசில் லக்னோ பெஞ்ச் லக்னோ உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் இதை பார்க்கணும் அப்படின்னு ரெஃபர் பண்ணிட்டாங்க அப்ப என்ன பண்றது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு கோயில் இருந்ததான் அப்ப முஸ்லீம் தரப்புல ஒரு வாதத்தை வச்சாங்க நாம ஜெயிக்கிறதுக்கு முஸ்லீம்கள் தான் காரணம் சொல்றேன் கேளுங்க எப்படின்னு அவங்க என்ன வாதம் வச்சாங்க எங்க இஸ்லாமிய மரபுல ஒரு பழக்கம் இருக்கு ஏற்கனவே இருக்கிற ஒரு வழிபாட்டு தலத்தை அழித்துவிட்டு நாங்கள் எங்களுக்கான வழிபாட்டு தலத்தை கட்டக்கூடாதுன்னு இஸ்லாமிய மரபு இருக்கு அதனால ஏற்கனவே இல்லை இல்லை வந்திருக்கே அதன்படி அப்படி ஏற்கனவே வழிபாட்டு நடந்த இடமாக இருந்தால் அதை நாங்களே அதை மசூதி என்று ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அது எங்களுடைய வழிபாட்டு தலம் என்று நாங்கள் கிளைம் பண்ண மாட்டோம் அப்படின்னு இஸ்லாமிய அறிஞர்கள் சொன்னாங்க கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க சூப்பர் இந்துக்கள் இங்கே வழிபாட்டு இருக்குன்றான் முஸ்லீம்கள் இங்கே வழிபாட்டு இருந்திருந்தா நீங்கள் நாங்கள் மசூதியை கட்டியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறான் நல்லதாக போச்சு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவை கூப்பிடு ஏஎஸ்ஐ தொல்லியல் துறை நீங்கள் நல்லா எக்ஸ்டென்சிவா அதை பற்றி எக்ஸ்கவேட் பண்ணுங்க ரிசர்ச் பண்ணுங்க பண்ணிட்டு நீங்கள் ஒரு அறிக்கையை லக்னோ பெஞ்ச் உயர்நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும் பாபர் வருவதற்கு முன்னால அங்க ஏதாவது வழிபாட்டு தலம் இருந்ததா இல்லையா சே எஸ் ஆர் நோ இப்போ தொல்லியல் துறை உள்ள வந்துருச்சு தொல்லியல் துறை உள்ள வந்தாலே எல்லாமே கொண்டு வரும் தோன்றது நம்புறது ஆணி அடிக்கிறது எல்லாம் வந்துடும் வந்து அந்த ஏற்கனவே பாபரி ஸ்ட்ரக்சர் இல்லை நம்மால் கரை சேவை அன்னைக்கு வந்து அது பெரிய இதாக முடிஞ்சு போச்சு உள்ள தோண்ட ஆரம்பிச்சாங்க ரொம்ப தூரம் தோண்ட வேண்டியில்லை மூணு அடி தோணாலே அனுமார் செலவு வருது பதினெட்டு அடியில் ஒரு பெரிய இன்ஸ்கிரிப்ஷன் வருது கல்வெட்டு பதினெட்டாவது அடியில் அந்த கல்வெட்டில் சமஸ்கிருதத்தில் இருக்கு இங்க ஒரு பெரிய ராமர் ஆலயம் இருக்கு ராம் லாலா குழந்தை ராமர் இருக்கிறாரு இது எப்ப வந்தது என்னென்ன விதங்கள் எல்லாம் பூஜை நடந்து கொண்டது அந்த கல்வெட்டில் இருக்கு தோண்ட தோண்ட சீதையுடைய சிலைகள் ராமனுடைய சின்ன சின்ன சிலைகள் சின்ன சின்ன விக்கிரகங்கள் கோவில் அங்கே வச்சிருப்போம்ல அந்த மாதிரி விக்கிரகங்கள் பட்டயங்கள் கல்வெட்டுகள் ஏஎஸ்ஐ உள்ள தோண்ட தோண்ட எல்லாமே கோவில் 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 என்பதற்கான எல்லா ஆதாரம் வருது இதெல்லாம் கொண்டு போய் நம்ம தமிழ்நாட்டில் நாகசாமின்னு ஒருத்தர் இருந்தார் தொல்லியல் அறிஞர் அவர் போய் கோர்ட்டில் அப்பியர் ஆகி இதை பற்றி ரொம்ப விரிவான டாக்குமெண்ட் கொடுத்தார் கோயில் இருந்ததுக்கான ஆதாரங்களை கொடுத்தார் எக்ஸ்டென்சிவ் தமிழ்நாட்டோட பங்களிப்பு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது கடைசியா நீதிமன்றத்தில் வாதாடி நாற்பது நாட்கள் விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் ஆர்கியூ பண்ணி இதை ஜெயிச்சு கொடுத்தவரே அட்வொகேட் பராசரன் தான் தமிழ்நாட்டுக்கார்தான் அவர் நாற்பது நாள் விரதம் இருந்து செருப்பு கூட போடாமல் வயதானவர் அவர் அப்போ தொண்ணூறு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ட்ரையல் நடக்கிறப்போ செருப்பு கூட போடாமல் தினசரி கோர்ட்டுக்கு போய் விரதம் இருந்து இந்த கோவிலில் விளக்கில் அயோத்தி விளக்கில் தீர்ப்பை நமக்கு சாதகமாக வாங்கி கொடுத்தவர் பராசரன் வழக்கறிஞர் பராசரன் அப்படி எவ்வளோ பேர் நாகசாமி இதுக்காக எவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறார் அப்படி பண்ணார் வழக்கு ஏஎஸ்ஐ இப்படிலாம் காமிச்சோடனே கோர்ட்டே ஸ்டன் ஆயிடுச்சு ஏன்னா இவ்வளவு இருக்கு முஸ்லிம்கள் தரப்புக்குமே பெரிய ஆச்சரியம் இவ்வளவு இருக்கு கோயில் இருக்குது தொல்லியல் துறை இவ்வளவு ஆதாரங்களை கொடுக்குது அந்த ராமநோகி ட்ரஸ்ட்டுக்கு ஒரு பங்கு பாபரி மஸ்ஜித் ஆக்சன் கமிட்டிக்கு ஒரு பங்கு இன்னொரு பங்கு இப்படி மூணு பங்கு ஏதாவது யாருக்குமே அது உடன்பாடு இல்லை எல்லாருமே போய் உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் போயிட்டாங்க எல்லாருமே ஒரு தரப்புக்கு இல்ல எல்லா தரப்பும் அப்பீலுக்கு போயிட்டாங்க உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு இத கேஸ் எடுத்துக்கிறது ரொம்ப தயக்கம் உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிச்சு ஆஃப் தி கோர்ட் இதை செட்டில் பண்ணிக்கலாமே நீங்க நீதிமன்றத்துக்கே வராமல் ஏதாவது செட்டில் பண்றதுக்கு வழி இருக்கான்னு பாருங்களேன் அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் கொண்ட கமிட்டியை உச்ச நீதிமன்றமே அமைச்சது அதுல இந்துக்கள் இருந்தாங்க முஸ்லீம்கள்லாம் இருந்தாங்க அதுல தான் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ஐயா ரவிசங்கர் ஆர்ட் ஆஃப் லிவிங் அவங்க இருந்தாங்க முஸ்லீம் தரப்பில் ஒருத்தர் இருந்தாரு இவங்க போய் பேசுனா யாருமே கன்வின்ஸ் ஆகலை சமாதானம் பண்ண முடியல எங்களால் முடியலன்னு சொல்லிட்டாங்க நம்ம காஞ்சி பெரியவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அதில் இன்வால்வ் ஆனார் அவர் டெல்லியிலே போய் உட்கார்ந்து முஸ்லிம்கள் தரப்பையும் வர சொல்லி இந்துக்களையும் வர சொல்லி பேசினார் எல்லாமே சில பேர் முஸ்லிம்கள் தரப்பு என்ன சொன்னாங்க இவர் டெல்லியில் காமாட்சி அம்மன் கோயில் உட்கார்ந்து பேசுறாரு அது ஒரு கோவிலா இருக்கு அவர் சுவாமிஜியா இருக்காரு நாங்க அவரை மதிக்கிறோம் ஆனாலும் பொது இடத்துல பேசினாதான் நல்லது அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் கூட ஈகோ பார்க்காம காஞ்சி ஜெயேந்திர சுவாசி சுவாமிகள் முஸ்லீம்கள் இருக்கிற இடத்துக்கு அவங்க இடத்துக்கு போய் பேசுறேன்னு சொல்லி பேசினார் அவர் எவ்வளவு பாராட்டினாலும் தகும் ஆனாலும் சக்சஸ் ஆகல இப்படி போயிட்டு இருக்கிறப்ப வேற வழியே இல்லை கோர்ட்டு தான் தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் கோர்ட்டுக்கு முன்னால பேச்சுவார்த்தை எல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு கோர்ட்டுக்கு முன்னால தொல்லியல் துறை ஆதாரம் இருக்கு கோர்ட்டுக்கு முன்னால லக்னோ உச்சநீதிமன்றம் கொடுத்த எட்டாயிரம் பக்க தீர்ப்பு இருக்கு எயிட் தௌசண்ட் பேஜஸ் ஏதாவது ஒரு வக்கீல் அதை எடுத்து வாசிக்கணும்னு நினைச்சார்னா அவர் தான் வாழ்க்கையை முடிஞ்சிடும் அவருக்கு எட்டாயிரம் பக்கத்தை அவர் என்னைக்கு வாசி அதை புரிஞ்சுக்கிறது எட்டாயிரம் பிளஸ் பேஜஸ் அதோட கூட எவ்வளவு இருக்கு இப்போ வந்து உயர் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தான் ஆகணும் வழி கிடையாது அதனால உச்ச நீதிமன்றத்தில் அஞ்சு ஐந்து நீதிபதிகள் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அரசமைப்பு அமர்வு அரசியல் சாசன அமர்வு உருவாக்குனாங்க அதில் ஒரு முஸ்லீம் இருந்த இந்துக்கள் இருந்தாங்க முஸ்லீம்கள் இருந்தாங்க ஜட்ஜில் விரிவாக தீர்ப்பு சொன்னாங்க அதில் தீர்ப்பில் எல்லாருமே நாங்கள் ஒருமித்து கருத்து சொல்லி தீர்ப்பு கொடுக்குறோம் யாருமே டிசன் நோட்டே கிடையாது நான் கருத்து வேறுபடுறேன் அஞ்சில் மூணு ஜட்ஜு ஒத்துக்கிட்டாங்க ரெண்டு ஜட்ஜ் ஒத்துக்கல அப்படிலாம் கிடையாது ஐந்து பேருமே ஏகமனதாக சொன்ன விஷயம் இன்க்ளூடிங் முஸ்லீம் ஜட்ஜ் இது ராமர் ஆலயம் அங்கே இருந்தது ராமனுக்கு அங்கே ஆலயம் இருந்தது என்பதை ஒரு இஸ்லாமிய நீதிபதி கூட பேர் ஏற்றுக்கொண்டாங்க ஒரே ஒரு கருத்துல ஒரு ஜட்ஜ் மட்டும் வேறுபட்டார் என்ன அந்த இடத்துல ராமர் ஆலயம் இருந்ததை எல்லாரும் ஏத்துக்கிறோம் அந்த ராமர் ஆலயம் அழிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு தான் அங்கே பாபரி மசூதி வந்தது என்பது தெரியாது அதற்கு ஆதாரம் இல்லை தோண்ட தோண்ட ராமர் சிலை சீதை சிலை எல்லாம் இல்ல அவர் என்ன சொன்னார் ஒரு பூகம் நடந்திருக்கலாம் ஒரு எர்த் குவாக்கினால அப்படி நடந்திருக்கலாம் அது ஏன் பாபர் தான் வந்து இடிச்சார் என்ன இருக்கு அப்படி ஒரு கருத்து சொன்னார் அந்த தீர்ப்புல அப்படி கருத்து சொன்ன நீதிபதி யாருன்னு அவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அதனால எந்த அஞ்சு நீதிபதி எந்த நீதிபதி சொன்னா தெரியாது அதனால கோவில் இருந்தது என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள் அந்த கோவில் இந்து கோவிலை அழித்து உடைக்கப்பட்டு தான் வந்தது என்பதை ஒரே ஒரு நீதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனாலும் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விஷயம் கோவில் இருந்தது கோவிலுக்கு அப்புறம் தான் இங்க பாபர் மசூதி கட்டினார் அப்படின்றத எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க அந்த தீர்ப்பு எப்படி போச்சுன்னா சர்ச்சைக்குரிய ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலம் இந்த நிலத்தை மத்திய அரசு ஒரு டிரஸ்ட் உருவாக்கணும் இப்போ அதான் தீர்த்த சேத்திர டிரஸ்ட் உருவா இப்போ நீங்களாம் அதுக்கெல்லாம் அனுப்பிச்சிருப்பீங்க இப்ப அங்கேருந்து அட்சதை எல்லாம் வருது இதே தீர்த்த ட்ரஸ்ட் வச்சு இதே மத்திய அரசாங்கம் கோயில் கட்டணும் அதே நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கு அதே அயோத்தியில் ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தை தனியாக ஒதுக்கி அவர்கள் மசூதி கட்டி கொள்வதற்கும் மத்திய அரசாங்கமே அதை ஏற்பாடு செய்யணும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நமக்கு ஆட்சேபனை மசூதிகள் இருக்கு நாம் அதெல்லாம் வரவேற்கிறோம் ஏற்றுக்கொள்கிறோம் எந்த ஒரு வழிபாட்டு தலத்தின் மீதும் எதிர்மறையான எண்ணம் ஒருவனுக்கு இருந்தால் அவன் இந்துவே இல்லை என்பது இந்து தர்மம் சொல்கிற கருத்து எந்த தெய்வம் கோவில் தான் எந்த கோவில் ஆனால் என்ன தெய்வம் தெய்வம் தான் என்று தான் இந்துத்துவமே நமக்கு அது பிரச்சனையே இல்லை அஞ்சு ஏக்கர் என்ன ஒருவேளை ஐம்பது ஏக்கர் கொடுக்கணும் நீதிமன்றம் சொல்லியிருந்தா கூட சந்தோஷமா கொடுப்போம் ஆனால் இது ராம ஜென்ம பூமி தான் இங்கே ராமர் ஆலயம் தான் இருக்க வேண்டும் என்பதில் எந்த சமரசமும் இல்லை என்பதை நாம் திரும்ப திரும்ப புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுவோம் அப்படி வந்தது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் மோடி அவர்கள் பிரம்மாண்டமான ராமர் ஆலயத்திற்கு அங்கே அடிக்கல் நாட்டியவர் பிரதமர் மோடி அதற்கு முன்னால ராமர் கோயில் எண்பத்தி ஒன்பதுல அடிக்கல் நாட்டினார் ஒருத்தர் இந்து பரிஷத் ஏற்பாட்டில் அந்த அடிக்கல் நாட்டியவர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த சகோதரர் ராம் சௌபா அப்படின்ற ஒருத்தர் அவர் எஸ் சி கம்யூனிட்டியை சார்ந்தவர் ஒரு பட்டியல் சமூக சகோதரை வைத்துக் தான் ராமருக்கு ஆலயம் அமைக்க அடிக்கல் நாட்டினோம் என்பதை நான் இந்த கூட்டத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் அவர் தான் முதல் அடிக்கல் நாட்டினார் இரண்டாவதா கோவில் கட்டுறதுக்கு நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் தான் நரேந்திர மோடி ஐயா அடிக்கல் நாட்டினாரு அது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஆடி பூரம் பூராடமா ஆடி பூரம் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்றேன் ராமர் ஆலயத்துக்கு அடிக்கல் நாட்டின அந்த தினம் ஆகஸ்ட் அஞ்சு நம்ம ஜெயேந்திரருடைய ஜெயந்தி நம்ம சங்கராச்சாரியார் ஜெயேந்திரர் இருக்காரு அவருடைய ஜெயந்தி அன்னைக்குதான் பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க தன் வாழ்நாளெல்லாம் கடைசி காலத்தில் எதற்காக ஒருத்தர் பாடுபட்டாரோ அவருடைய ஜெயந்தி என்றே அமைவது என்பது இது கோ இன்சிடென்ஸ் இது அந்த ஜெயந்தி அன்னைக்கு தான் அது நடந்தது இன்னைக்கு ஆலயம் முடிஞ்சிருச்சு தெற்க உள்ள கோவில்கள்லாம் வேதாகம முறைப்படி கட்டுவோம் தெரியும் உங்களுக்கு வேத மரபு வேற ஆகம மரபு வேற வடக்கெல்லாம் வேத மரபில் பண்ணுவாங்க இங்கே ஆகம மரபுல செய்வோம் இந்த ஆகம மரபில் தான் கும்பாபிஷேகம் வரும் கும்பாபிஷேகம் என்பதே ஆகம மரபு தான் ஆனா வடக்கெல்லாம் கும்பாபிஷேகம்னு சொல்ல மாட்டாங்க பிராண பிரதிஷ்டை அப்படி சொல்லுவாங்க அதனால வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் நடக்க போவது கும்பாபிஷேகம் இல்லை பிரதிஷ்டை அதை செய்ய போகிறது பெரிய பெரிய சாஸ்திர சம்பிரதாயங்களோடு பண்றாங்க ஐயா மோடி அவர்கள் அங்கிருந்து அனைத்தையும் செய்து கொடுப்பார் என்பது அது பிராண பிரதிஷ்டை நடக்கும் இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுல நாடெல்லாம் கோயில் கட்டுறோம் பிள்ளையார் கோயில் கட்டுறோம் ஆஞ்சநேயர் கோயில் கட்டுறோம் நம்ம ஊரில் பெருமாள் கோயில் கட்டுறோம் அயோத்தியில் ராமர் கோயில் வருது இல்ல ஐநூறு ஆண்டு கால களங்கமும் அவமானமும் அவதூறும் துணை தெரியப்பட்டு எத்தனை பேர் போராடினார்களோ உயிர் யுத்த யுத்தகாலத்தில் இன்னுயிரை துறந்தார்களோ அவர்களது ஆன்மாலாம் ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் சாந்தி அடைய போகிறது எவ்வளவு பெரிய வரலாற்றில் விலை கொடுத்தோம் ஹிந்து சிவிலைசேஷன் இஸ் ஊண்டட் சிவிலைசேஷன் நோபல் லாரேட் என் இன்று சிவிலைசேஷனே ஊண்டட் சிவிலைசேஷன் காயம்பட்ட நாகரிகம் புண்படுத்தப்பட்ட நாகரிகம் உலகத்தின் ஒவ்வொரு போக்கிரியும் அயோக்கியனும் திருடனும் குலகாரனும் இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வந்திருக்கான் இந்துக்களை ஏளனம் பண்ணியிருக்கான் இந்துக்களை மதமாற்றம் பண்ணியிருக்கான் இந்து ஆலயங்களை அழிச்சிருக்கான் இந்து பெண்களை அவமானப்படுத்தியிருக்கான் நமது கதாநாயகர்கள் வீர புருஷர்கள் ராமனையும் கிருஷ்ணனையும் அவமானப்படுத்தியிருக்கான் வரலாறு திரும்ப எழுந்து வரும் என்பதற்கான உதாரணம் அயோத்தியில ராமர் ஆலயம் என்பது ஹிஸ்டரி வில் ஸ்ட்ரைக் பேக் வரலாறு திரும்ப அடிக்கும் அப்படி ஒரு நினைவு சின்னம் தான் இந்த ராமர் ஆலயம் இவரும் வழிபாட்டு தலைமை இல்ல இந்த தேசத்தினுடைய கதாநாயகன் யாரு ராமரா பாபரா ஹூ இஸ் தி ஹீரோ ஆஃப் திஸ் இந்தியா ராமர் என்பதை திரும்ப திரும்ப நிரூபிக்கிறது தான் ஜனவரி இருபத்தி ரெண்டு ராம ஜென்மபூமி நம்ம அன்னைக்கு வீட்டில் எல்லாம் விரதம் இருந்து பிரதமர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் அகல் விளக்கு ஏற்றம் சொல்லியிருக்கிறார் விளக்கு வீட்டு வாசல்ல மாக்கோளமிட்டு தோரணங்கள் தோரணங்கள்லாம் கட்டி உள்ள எல்லா அன்னைக்கு விசேஷம் பண்ணி பிரதிசை கோயில்கள் இது உணர்வு பூர்வமான விஷயம் இது இந்த உணர்வு உள்வாங்கினாதான் நாம இந்தியர்கள் அப்பதான் நாம இந்துக்கள் இந்தியாவில் இருப்பதாலேயே ஒருவன் இந்தியன் விடுவதில்லை இந்தியா யாருக்குள் இருக்கிறதோ அவன் தான் இந்தியராக முடியும் என்பதை ராம ஜென்மபூமி நமக்கு இன்னொரு முறை இந்த தேசத்தின் எதிரிகள் இந்த நாட்டை தீய பார்வையோடு பார்க்க கூடாது என்பதை நாம் அன்னைக்கு உறுதிமொழியாக ஏற்றுக்கோம் இந்த தர்மத்துக்கும் இந்த பண்பாட்டுக்கும் இந்து வாழ்க்கைக்கு முறைக்கும் எதிரிகள் இதை ஒழிக்க நினைப்பவர்கள் இருக்கக்கூடாது அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல உறுதிமொழியாக ஏற்றுக்கொள்ளும் இந்து பக்தி மாத்திரம் இருந்து பிரயோஜனம் இல்லை நான் கோயிலுக்கு போவேன் விரதம் இருப்பேன் சபரிமலைக்கு போவேன் தினசரி நான் சாமி கும்பிடாம வாயில அன்னந்தண்ணி படாது எல்லா ஆச்சார அனுஷ்டானங்களையும் பின்பற்றுவேன் கோவிலுக்கு போகாமல் இருக்கவே முடியாது இதெல்லாம் இந்து தர்மத்துக்கு இந்து சமுதாயத்திற்கு ஆபத்து வருகிறதோ முதல் ஆளாக நான் வீதியில் வந்து போராடுவேன் என்று சொல்கிறோமே அது ஹிந்து சக்தி ஹிந்து பக்தி மாத்திரம் வச்சுக்க இந்து சக்தி எனக்கு இருக்காது அது தேவையில்லை நினைச்சா இந்து பக்தி இருக்காது பண்ண பண்ண முடியாது முடியாது உலகத்தின் மிகப்பெரிய இந்து ஆலயம் அங்கோர் வாட்டில் இருக்கு அது விஷ்ணு கோவில் தான் பூஜை இருக்கா திருவிழா இருக்கா உற்சவம் இருக்கா உலகத்தின் மிகப்பெரிய இந்து கோவில் பூட்டப்பட்டு கிடக்கு திறந்து விடுறான் எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கும் எதுவுமே இருக்காது கிட்டத்தட்ட டெட் ஏன் உலகத்தின் மிகப்பெரிய கோவிலை இங்க கட்டினோமே தவிர கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் அங்கே இல்லை ஒரு ஆலயத்தை நிர்மாணம் செய்கிறோம் என்பது மாத்திரம் இந்து பக்தி இல்லைங்க அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் அங்கே எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அந்த கோவிலை சுற்றி இருக்க வேண்டும் அந்த கோவில் இருக்கும் மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கும் மீனாட்சி அம்மனை கூட்டம் இருக்காதுன்னா நோ யூஸ் ஆஃப் டெம்பிள் அதனால நாம திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம் கோவிலை விட முக்கியம் அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டத்தின் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பது இந்துக்களின் எண்ணிக்கை குறையக்கூடாது மதமாற்றம் நடக்கக்கூடாது தீண்டாமை என்கிற அந்த பேயை அடித்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும் ஆயிரம் ஜாதிகள் நம்மிடையே இருக்கலாம் ஜாதி கடந்து நான் இந்து என்ற ஒருமைப்பாட்டு உணர்வு நமக்கு இருக்கணும் இதெல்லாம் நான் பாடுறேன் பிரசாதம் சாப்பிடுறேன் இன்னைக்கு சுண்டலா இன்னைக்கு சக்கர பொங்கலா இன்னைக்கு புளியோதரையா பேசிட்டு போனா இந்து சக்தி இல்லாத ஹிந்து பக்தி பயனற்றது என்பதை நாம் தெரிந்து கொண்டுதான் அடுத்த தலைமுறைக்கு இதையும் சொல்லிவிட்டு தான் நான் போவேன் அந்த உணர்வை நீங்கள் உருவாக்கிக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்